Pandian Store next week new promo. Saravanan வந்து வீட்டில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணும், மேலும் மேலும் இப்படியே மறைச்சிட்டு இருந்தால் சரியாக வராதுன்னு ரொம்ப கோவமாக இருப்பாங்க. ஆனால் மயிலோடைய அப்பா அம்மாலாம் சரவணன் கிட்ட வந்து ப்ளீஸ் மாப்பிள்ள இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லிடாதீங்க அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் வந்து பண்ணவங்களுக்கு அசிங்கமாக இல்லைன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவங்களை நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாதுன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிறீங்க, மனசாட்சின்றதே உங்களுக்கு கிடையாதான்றாங்க. எதுக்கு இப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்கன்றாங்க. இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சா எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க தெரியுமான்றாங்க. இவளை அந்த அளவுக்கு அப்பா அம்மா நம்பிக்கை வச்சாங்க இவ மேல. ஆனா இவ இந்த அளவுக்கு ஒரு காரியம் பண்ணியிருக்காட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மயிலோடைய அம்மாவும் அப்பாவும் சரவணன் கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்றாங்க. நாங்க தப்பு பண்ணிட்டோம் தான் மாப்பிள்ள, ஆனா என் பொண்ணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் தான் நாங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணோம். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளோ பிரச்சனை நடக்கும்ட்டு நாங்க நினைக்கல மாப்பிள்ளன்றாங்க. நினைச்சிருக்கணுங்க, எல்லாமே நினைச்சிருக்கணும். ஆனா எதுவுமே நினைக்காம நீங்க பண்றதுதான் சரி நினைச்சு பார்த்தீங்களா, அதுதான் தப்புன்றாங்க. இனிமேலும் நான்லாம் பொறுமையா இருக்க போறதில்ல, இந்த விஷயத்தை இப்படியே விட மாட்டேன்னு கோவப்படுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரெமோல என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.